போன பதிவில் பதி, பசு, பாசம் என்கின்ற மூன்றை பற்றிய ஒரு சிறு விளக்கம் பார்த்தோம். தொடர்ந்து விளக்குகிறேன். இந்த பதி, பசு, பாசம் என்ற மூன்றையும் முப்பொருள் உண்மை என்று சித்தாந்தத்தில் சொல்லுவார்கள். இந்த மூன்றும் என்றும் நிரந்தரமாக உள்ளது, உண்மையானவை அப்படிங்கிற பொருளில முப்பொருள் உண்மை என்று விளக்குவார்கள். அதை திருமந்திரம் எப்படி சொல்லுகிறது என்றால், பதி, பசு, பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசு பாசம், பதி அணுகின் பசு பாசம் நில்லாவே. ஒரு அருமையான விளக்கத்தை, சித்தாந்தத்தை விளக்குகிறார். பதி, பசு, பாசம் என்ற மூன்றும் அனாதியானவை என்றாலும் கூட பதி வேறு, பசு பாசம் வேறு. பதியினை போல் பசு பாசத்தோடு சேர்ந்திருப்பதாலே பதி வேறு, பசு வேறு. பதியினுடைய அருள் இல்லாமல் பசு பாசத்திலிருந்து விலக முடியாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்லுவார்கள். கதிரவனுடைய ஒளியினாலே கதிரவனை பார்ப்பதைப் போல இறைவனுடைய அருளாலே பசு பாசத்தை விட்டு விலகி பதியாக ஆக வேண்டும். பசுவிற்கு சதசத்து என்று ஒரு பெயராலே குறிப்பிடுவார்கள். பதியைப் போல அது சத்து பொருள் இல்லை, பாசத்தை போல அசத்து பொருளும் இல்லை. ஆகவே சதசத்து என்று சொல்லுவார்கள். சார்ந்ததன் வண்ணம் பதியை சாருகிற பொழுது பசு பதியை போல் இருக்கும். பாசத்தை சார்ந்த பொழுது பசு அசத்தாக இருக்கும் என்பதுதான் அதன் விளக்கம். மேலும் இன்னொரு சிறப்பான விளக்கத்தை தமிழ் சித்தர்கள் தருகிறார்கள். உலகத்தில் வேறு எந்த மொழியிலும் இந்த ஆன்மாவிற்கு, இந்த பசுவிற்கு, இந்த ஜீவனுக்கு விளக்கம் கொடுத்தது இல்லை, வடிவம் கொடுத்தது இல்லை என்று நான் நினைக்கிறேன். பசுவினுடைய ஜீவனுடைய வடிவை சொல்லுகிற பொழுது கோவின் பசு, உயிருள்ள பசு, அதனுடைய உடல் முடியிலிருந்து ஒன்றை எடுத்து நூறு கூறாக போட்டு அந்த நூறு கூறில் ஒன்றை எடுத்து நூறாயிரம் கூறுகளாக போட்டு அதிலே ஒன்றுதான் ஜீவன் என்ற விளக்கத்தை திருமூலர் தருகிறார். இந்த அளவுக்கு ஆன்மாவை பற்றி ஒரு விரிவான நுட்பமான ஒரு ஆய்வை உலகத்தின் எந்த மொழியினரும் செய்ததாக நான் அறியக்கூடவில்லை. அகத்தியர் பரிபாஷை முன்னூறு என்ற ஒரு பாடலில் இன்னும் கூட விளக்கமாக அவர் சொல்லுகிறார். ஊன் என்ற ஆன்மாவின் லட்சணத்தை கேளு. வளர்ந்த உயிர் அழிவில்லாததாய், பிறப்பு இறப்பு இல்லாததாய், கோன் என்ற இறை போல அழிவில்லாத வடிவுடையதாய், கூடிய அஞ்ஞானத்தோடு இடைவிடாது இருக்கும். முதல் ரெண்டு வரையில குறிப்பிட வேண்டிய ஒன்று, ஆன்மாவின் லட்சணத்தை வளர்ந்த உயிர் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல ஆன்மா வேறு உயிர் வேறு என்ற கருத்து புலப்படுகிறது. நம்முடைய உயிர் எல்லாம் வளராத உயிர், முழுமை அடையாத உயிர், மீண்டும் பிறப்புக்கு உரியது. ஆன்மா என்பது வளர்ந்த உயிர், பிறப்பு இறப்பு இல்லை. அந்த வழக்கத்தை கவனிக்கணும். அதுபோல இறை போ இறை போல அழிவில்லாத வடிவு, பதிக்கு அழிவு கிடையாது, பாசத்துக்கும் அழிவு கிடையாது, பசுவுக்கும் அழிவு கிடையாது. இத மூன்றும் குறிக்கத்தக்கன. இறை போல அழிவில்லாத வடிவுடையதாய் கூடிய அஞ்ஞானத்தோடு இடைவிடாதிருக்கும். அதுதான் பசுவினுடைய இயல்பு. தான் இருப்பது எப்படி என்றால் அரிசியும் தவிடும் போல, தண்ணீருக்குள் உப்பு போல, செம்பிலுக்கு ஊமை போல, களிம்பு போல கழிந்திருக்கும் மலமும் உயிர் வகை ஒரு கோடி வகையே. பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் விளையாது என்பது ஒரு மொழி. ஆகவே அரிசியும் உமியும் சேர்ந்தால்தான் முளை இருக்கும். அதுபோல பசுவும் பாசமும் சேர்ந்தால்தான் அடுத்த பிறப்பு என்பதை குறிப்பாக விளக்குகிறார். அதோடு இந்த ஆன்மாவினுடைய எடையை பற்றி ஒரு அறிஞர் டன்கன் கேம்டொகால் என்பவர் ஒரு ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அதை தொடர்கிறேன்.